வணக்கம்ப்பா. கிட்னி ஆரோக்கியமாக இருக்கணும்னா வாழைத்தண்டை பொடுசாக நறுக்கி இவ்வளவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதேவும் மிளகு, சீரகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சூப்புக்கு தேவையான அளவு மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, இல்லாட்டி தக்காளியில் ஒரு பாதியை கூட எடுத்து போட்டு மிக்சியில் சர்ருன்னு அடித்து அந்த வெந்துக்கிட்டு இருக்க வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதில் போடுங்க. போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடுங்க. கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா கிட்னி பிரச்சனைக்காக நம்ம செய்கிறது உப்பு ஜாஸ்தி போடக்கூடாது, சும்மா லைட்டாக போடுங்க உப்பு, கல் உப்பு தான் போடணும். போட்டு அதுக்கு பாதி முக்கால்வாசி வெந்த பிறகு ஒரு க ஒரு பிடி அந்த ஒரு பிடி அந்த முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக அலசி அதில் போடுங்க. ஏன்னா முருங்கைக்கீரை சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா, வாழைத்தண்டு வேகத்தான் நேரம் ஆகும். அதனால் வே அந்த கீரையும் போட்டு நல்லா வேக வச்சு அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும்ப்பா. கொதிக்க விட்டுட்டு அது நல்லா வெந்துடும், எல்லாமே நல்லா வெந்துடும். நம்ம அதை வடித்து நல்லா சா அது அதோடு சேர்ந்ததையும் சாப்பிட்லாம். ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க, எல்லாருக்கும் டெய்லி சாப்பிட்றனா கூட பிடிக்காது. அதனால் நல்லா புழிஞ்சு நீங்கள் அந்த சூப்பை டெய்லி குடிச்சு வரலாம்ப்பா. அப்போ கிட்னியை வந்து நம்ம என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் இது வந்து கிட்னியை வந்து நல்லா சுகாதாரமாக வச்சுக்கிறக்கூடியது. நீங்கள் இந்த மாதிரி இந்த சூப் சாப்பிட்டு வாங்க. வாழைத்தண்டும் முருங்கைக்கீரையும் ரொம்ப முக்கியமானதுப்பா. உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், கிட்னியும் நல்லா சௌரியம் பண்ணி கொடுக்கும்.